ஹாய் பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் காய்கறிகள்லாம் போட்டு எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு பாக்ஸ் நான் வாங்கினேன் இல்லையா, அந்த பாக்ஸ் தான் உங்களுக்கு இன்றைக்கி நான் காட்ட போகிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பாக்ஸ் வந்து. நான் வா முன்னாடியே வாங்கிட்டேன், இருந்தாலும் உங்கள்கிட்ட நான் வீடியோவில் காட்டலை இல்லையா, அதனால் இப்போ இந்த பாக்ஸ் இருக்குன்னா இதுக்குள்ளே ஒரு பிளேட் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்களா, இதில் போட்டுட்டோம்னா இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா வேர்க்கிற தண்ணி மாதிரி அந்த ஃப்ரிட்ஜோட தண்ணி உள்ளே விழுகும் பார்த்தீங்களா, அந்த தண்ணி வந்து அடியில் போய் நின்றுக்கும். மேலே காய்க்கோ இல்லை கருவேப்பிலை மல்லித்தழைக்கோ எதுவுமே ஆகாது. அந்த மாதிரியான டப்பா நான் வந்து எட்டு டப்பா வாங்கினேன். எட்டு டப்பா இரநூத்தி எழுபத்தி ஆறு ரூபாய்க்கு வாங்கினேன். ரொம்ப பரவாயில்ல, இந்த டப்பா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இரநூத்தி எழுபத்தாறு எழு இரநூத்தி எழுபத்தி ஆறு ரூபாய்க்கு ரொம்ப ரொம்ப ஒர்த்தான ஒரு டப்பா. அதுக்காக தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிறத காட்டுறேன். கொஞ்சம் இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர்லாம் இருந்ததுன்னா இதுக்கு மேலேயே நம்ம வச்சுக்கலாம். இருந்தாலும் இன்னும் ரொம்ப ஒரு பத்து நாள் வைக்கிறத விட இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு நாள் சேர்த்து வைக்கணும் இல்லையா, அந்த மாதிரி இருந்தால் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு இந்த மாதிரி முதல்ல உள்ளே வந்து ஒரு பேப்பரை வந்து விரிச்சிருவேன். அப்போ அந்த ஈரப்பதம் வந்து நமக்கு இல்லாமல் இருக்கும். அதனால் உள்ளே விரிச்சிட்டு நான் வந்து இதை முதல்ல நெல்லிக்காய் தான் வைக்கிறேன். வச்சுட்டு அதுக்கு மேலேயும் ஒரு பேப்பர் போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி பேப்பரை போட்டு வச்சிட்டோம்னா நல்லா அந்த எத்தனை நாளைக்கு நீங்கள் அப்போ அடுத்த தடவை நீங்கள் எடுக்கிறப்ப பேப்பரை கீழே தூக்கி போயிட்டு வெறும் டப்பா மூடி வைக்கக்கூடாது. அப்பப்போ இந்த பேப்பரை மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே மூடி மறுபடியும் மூடிட்டு எடுத்து வச்சுட்டு அப்படியே வச்சிங்கன்னா பதினஞ்சு இருபது நாள் வரைக்குமே காய்கறிகளில் அந்த அழுகல் இல்லாமல் சூப்பராக இருக்கும். கத்திரிக்காயில் மட்டும் நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா கத்திரிக்காய் மட்டும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், கட் பண்ணால் கருத்து போயிடும். அதுக்கு மட்டும் இந்த டிப்ஸ் இல்லை. ஏன்னா மற்ற எல்லா காயுமே ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த காய் பண்ணாலுமே நம்ம இந்த மாதிரி பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தட்டுக்கு மேலே வச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனாலும் நம்ம எக்ஸ்ட்ரா கேர் பண்ணுறோம் இல்லையா, அதனால இன்னும் கொஞ்சம் இப்படி வச்சுட்டு அதில் காய்கறியெல்லாம் எடுத்து இப்படி வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வெண்டைக்காய் டிப்ஸ் எல்லாம் போட்டு சூப்பராக எல்லோரும் பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. தேங்காயும் டிப்ஸாக போட்டிருக்கேன், அதுவும் நல்லா இருந்துச்சு, எல்லோரும் யூஸ் பண்ணாங்க, இப்படி தான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதே போல் நான் காய்கறிங்கெல்லாம் நீங்கள் கழுவிட்டு கூட நல்ல ஈரம் இல்லாமல் தொடச்சி வைக்கணும். ஈரத்தோட உள்ளே தூக்கி போட்டிங்கன்னா என்னதான் ஃப்ரிட்ஜாக இருந்தாலும் அழுகி போயிடும். அதனால் ஈரம் இல்லாமல் தொடச்சி அப்புறமா எடுத்து வைக்கணும். அப்போ தான் பொருள் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். மேலே இந்த மாதிரி பேப்பரும் போட்டிங்கன்னா இன்னும் அந்த ஈரப்பதம் வந்து நல்லா அந்த பொருளில் இறங்காமல் இருக்கும். நான் வந்து எல்லாத்துலேயும் போட்டு வச்சிட்டேன். இதுல எல்லாம் பாருங்கள், எல்லாம் போட்டு அப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழை இதெல்லாம் நான் போட்டு எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி எட்டு டப்பா வந்து நான் போட்டு எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி இந்த டப்பா எட்டு வாங்கினேன்னா எட்டுக்கு பதில் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வாங்கியிருந்தா கூட சூப்பர் ஒர்த்து தான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம வைக்கிறதுக்கு ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு நம்ம என்ன காய்கறி இல்லாமல் இருக்க, வாரத்தில் ஒரு நாள் காய்கறி வாங்கினாலேவும் அத்தனை காய்கறி இருக்கும். எல்லா காய்கறியும் இந்த மாதிரி எடுத்து வைக்கிறதுக்கு வீ அப்படியே ஃப்ரிட்ஜும் பார்த்தீங்களா நீட்டாக இருக்கும். கவரில் போட்டு போட்டு சுற்றி வைக்கிறத விட இந்த மாதிரி போட்டு எடுத்து வச்சோம்னா ஃப்ரிட்ஜு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும் இல்லையா. அதனால இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸ் வாங்கி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. விலை வந்து அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக நான் சொல்லியிருக்கவே மாட்டேன். ரொம்ப கம்மியான விலையில எட்டு பாக்ஸ் கிடைக்குது அப்படிங்கிறப்போ நம்ம தாராளமாக வாங்கலாம் இல்லையா, அதனால தான் சொன்னேன். உங்களுக்கு இந்த பாக்ஸோட லிங்க் வேணும் அப்படின்னா வீடியோ ஓடும் பார்த்தீங்களா, வீடியோக்குள்ளே அங்கே தெரியும் இந்த பாக்ஸோட படம், சின்னதாக ஒரு படம் மாதிரி தெரியும். அதை தொட்டிங்கன்னா இந்த பாக்ஸோட லிங்க்குள்ளே போயிடும். நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இல்லை அப்படி பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்லையும் இதோட லிங்க் வரும், அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இரநூத்தி எழுபத்தி ஆறு ரூபாய்க்கு நான் வாங்கினேன். நீங்கள் வாங்குறப்ப என்ன ரேட்டில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு விதமான ரேட்டு மாறும், அதனால தான் நான் சொல்கிறேன். சரியா? பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான்.